பார்த்தீங்கன்னா இறைவனிடத்துல முறையிட முடியும், பேசிட முடியும். அப்போது இறைவனை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிற்கும் உருவ அமைப்பு என்பது உண்டு. அப்போது படைக்கப்பட்ட உடனே இரத்த உறவு எழுந்து நின்றது, இரத்த உறவு எழுந்து நின்றது. ஆதா மகாமுல் ஆயுத பிக்க மினல் கதியா, அதாவது என்னை முறிப்பவர்களிடமிருந்து பாதுகாப்பு தேடும் இடம் இது என்று கூறியது. காலனவும் அல்லாஹ் தாலா கூறுகிறான், ஆம். அமா தர்லேன அந்நசில மன் வசலக் வ அக்தாமின் கதா, உன்னை சேர்ந்து கொள்பவரிடம் நானும் சேர்ந்து நடப்பேன், உன்னை முறிப்பவர்களிடமிருந்து நானும் உறவை முறித்துக் கொள்வேன். இது உமக்கு போதாதா? இது உனக்கு போதாதா? அதாவது உன்னை சேர்ந்து நடப்பவங்கிட்ட நானும் சேர்ந்து நடப்பேன், உன்னை வேணான முறிப்பவர்கிட்டமிருந்து நானும் உறவை முறித்துக் கொள்வேன் என்று அல்லாஹ் கேட்கிறான். காலத் வளையரப், போதும். இரத்த உறவு என்ன சொல்லிச்சு? போதும் அப்படின்னு கூறுது. உடனே அல்லாஹ் சொல்கிறான், கால ஃபஃபுலக், இது உமக்குரியது, இது உமக்குரியது என்று கூறினான்.